Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நாளைக்கு மே பதினொன்று MothersDay வருது. இந்த நாளை சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு இனிமையான தருணத்தில் நீங்கள் ஒரு ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. உங்களுடைய கொண்டாட்டங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா மதர்ஸ் டேக்குன்னு சிறப்பாக நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஸ்வீட்டால் அசத்துங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம tea kadai kitchen இல் வந்து Mother's Day special Ashoka Halwa, Thiruvaiyaru Ashoka Halwa தான் இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம அசோகா ஹல்வா பண்ணுறதுக்கு வந்து பாத்திரத்தை வச்சு பாத்திரம் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்கும்போது இங்கே நம்ம மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கோம். அந்த ஒரு கப்பு சன்ஃப்ளவர் ஆயிலில் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ ஒரு கப்பு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துட்டு அரை கப்பு நெய். இப்போ நம்ம முழுக்க முழுக்க நெய்யிலே கூட பண்ணலாம். ஆனால் முழுக்க முழுக்க நெய்யில் பண்ணோம்னா ரொம்ப ஓவர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு விருப்பம் போல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒரு கப்பு சன்ஃப்ளவர் ஆயில் இரநூத்தம்பது எம்எல், அரை கப்பு நெய், அது ஒரு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல். இப்போ நம்ம ரெண்டையுமே உள்ளே சேர்த்து நெய்யெல்லாம் உருகி வரட்டும். இப்போ நமக்கு நெய்யும் எண்ணெயும் சூடாயிட்டு, சூடான உடனே இங்கே நம்ம ஒரு ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு வச்சுருக்கோம். அந்த ஐம்பது கிராம் முந்திரி பருப்பை இதில் நம்ம அப்படியே லேசாக செவக்க வறுத்து எடுத்துடலாம். இப்போ நம்ம ஜல்லிக்கரண்டியில் போட்டு அந்த ஐம்பது கிராம் முந்திரி பருப்பை நம்ம இந்த எண்ணெய் நெய்யிலேயும் நல்லா பொரித்து எடுத்து தனியாக வச்சிடணும். தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம முந்திரி பருப்பு வறுத்து எடுத்த பிறகு இப்போ மைதா மாவு மைதா மாவு அரை கப்பு மைதா மாவு ஒரு எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும். எழுபத்தஞ்சு கிராம் மைதா மாவை நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க. அப்படியே போட்டுற வேண்டாம், சலிச்சு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். அதை இப்போ இதிலேயே போட்டு நல்லா சூடான நெய்யில் போட்டு நம்ம அதை வறுத்து கொடுக்கணும். அடுப்பை வந்து நீங்கள் மீடியமாகவே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம், மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. நமக்கு அந்த நெய்யும் அந்த எண்ணெயிலே நமக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த மைதா மாவு இந்த மாதிரி நல்லா லிக்யூடாக தான் இருக்கும், இந்த மாதிரி தான் வரணும். இப்போ அதோடு சேர்த்து ஒரு எழுபத்தஞ்சு கிராமு ஒரு அரை கப்பு அரிசி மாவு, அதை நம்ம சாதாரண பச்சரிசி மாவு தான், வறுக்காத மாவு, அதை நம்ம சலிச்சுட்டு இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கட்டிப்படாத அளவுக்கு நம்ம இதுலேயும் நெய்யிலேயும் நல்லா பொரிய விட்டுறணும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைஞ்சிடணும். நம்ம நம்ம சலிச்சுட்டு போடும்போது நமக்கு அந்த மாதிரி உருண்டை கட்டி இல்லாமல் நல்லா அந்த மாதிரி கரைஞ்சி வந்துடும். இப்போ நல்லா அந்த நெய்யிலும் இந்த எண்ணெயிலையுமே அந்த மாவு நல்லா வெந்துடணும். நம்ம மாவு ரெண்டையுமே சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. மூணு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்து அந்த மாவு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இப்போ லேசான ஒரு பொன்னிறமாக நமக்கு அந்த நிறம் வரும். இந்த அளவுக்கு வந்த உடனே இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு இது எல்லாமே நீங்கள் மீடியமான ஹீட்டில் தான் பண்ணணும், அப்படின்னா தான் சரியாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா அந்த மைதா மாவு இதெல்லாம் போட்டு ரொம்ப முருகலாயிரும், அந்த அளவுக்கு விட்டுறக்கூடாது. இப்போ நான் கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு இப்போ நம்ம இங்கே இந்த ஒரு குக்கரில் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் பாசி பருப்பை எடுத்து நம்ம வந்து வேக வச்சுருக்கோம். நூற்றம்பது கிராம் பாசி பருப்பை அலசி குக்கரில் போட்டு ஒரு நானூற்றம்பது எம்எல் தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சு குழைய வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் இப்படி இலக்கமாக இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருந்துடக்கூடாது, ரொம்பவும் இருவலாக இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி இலக்கமாக இருக்கணும். இப்போ நம்ம இதை வேக வச்சு வச்சுருக்கதை அதை அப்படியே எடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கிட்டே அந்த பருப்பு பாசி பருப்பு அந்த வேக வச்சுருக்கதை உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. பருப்பு எல்லாத்தையுமே வலிச்சுட்டு உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம பருப்பு பூரா சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடணும். இப்போ நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுக்கும்போது நமக்கு அந்த எண்ணெய் எல்லாம் வாங்கிட்டு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கெட்டி பதம் பட்டு வரும். அப்போ அது வரைக்கும் நீங்கள் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம அந்த பருப்பு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்து இதிலே வேகட்டும். இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துட்டோம். நல்லா அந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு நல்லா கெட்டியாகி வரும். இந்த மாதிரி கெட்டியாகி வந்தோம்னா இதுக்கு தேவையான இனிப்பு வந்து நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கோம் எடுத்து வச்சுருக்கோம் ஜீனி தான் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து அரை கிலோ மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப்பு ஜீனி எடுத்து வச்சுருக்கோம். அரை கிலோ உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே நம்ம சேர்த்து கிண்டி கொடுக்கும்போது நல்லா அது ஜீனி மெல்ட் ஆகி மறுபடியும் லூஸ் ஆகி வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ நம்ம வீட்டில் பண்ணும்போது இந்த மாதிரி நான்ஸ்டிக்கில் பண்ணால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இரும்பு கனமான இரும்பு கடாயில் தான் பண்ண முடியும். லேசான நீங்கள் பாத்திரத்தில் பண்ணிங்கன்னா அங்கங்கே ஒட்டி வரும். ஆனால் நமக்கு அதை கிண்டி சரியான ஒரு பக்கத்தில் எடுக்க முடியாது, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ நம்ம ஜீனி போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருக்கோம். அந்த ஜீனி மெல்ட் ஆகி மறுபடியும் நமக்கு அந்த இனிப்பெல்லாம் அதில் பருப்போடு நல்லா சேர்ந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா கிண்டி நம்ம அந்த பாசி பருப்பு நம்ம வேக வச்சு உள்ளத்தை வச்சுருக்கதை நல்லா அந்த இனிப்போடு சேர்த்து அந்த எண்ணெயோட நெய்யோடு சேர்த்து நல்லா வேக வைக்கணும். இப்போ நம்ம இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கும்போது நம்ம ஏற்கனவே ஊற்றின அந்த எண்ணெய் அந்த நெய் எல்லாமே இந்த மாதிரி நல்லா பாசி பருப்பில் வெந்த பிறகு அப்படியே நல்லா வெளியில் வரும். வெளியில் வர்ற வரைக்கும் நம்ம அதை கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உள்வாங்கினதெல்லாம் வெளியில் வந்துடும். மறுபடியும் அது வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம பாசிப்பருப்பு சேர்த்து ஜீனியை போட்டு மெல்ட் ஆகி பத்து நிமிஷம் நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். மீடியமான ஹீட்டில் பார்க்குறதுக்கு கட்டியான மாதிரி தெரியும், நல்லா அந்த மாதிரி இலக்கமாக தான் இருக்கும். இப்போ இதோட சேர்த்து இப்போ நம்ம அசோகா ஹல்வாவுக்கு வந்து அந்த ஒரு கலருக்காக நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் ஆரஞ்சு ரெட்டு எடுத்திருக்கோம். எடுத்துட்டு லேசாக ஒரு டீஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம் கலருக்காக. உங்களுக்கு கலர் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இதில் ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம என்ன கல கலரில் ரெடி ஆகுதோ அதே கலரை நீங்கள் அசோகா ஹல்வா எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் இதோட சேர்த்து.
நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம கலரு அந்த எல்லா அல்வாவிலையும் படுற மாதிரி நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இப்போ நமக்கு நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா இப்போ கலரெல்லாம் எல்லாம் மிக்ஸ் ஆகி சூப்பராக ஒரு halwa பார்த்தீங்கனாலே தெரியும். பார்க்கும்போதே நல்லா அட்டகாசமாக இருக்குது. இதோட சேர்த்து நம்ம ஒரு வாசனைக்காகவும் நல்ல ஒரு ஸ்மெல் டேஸ்ட்டுக்காகவும் ஒரு கால் டீஸ்பூன்ட்டும் ஏலக்காய் தூள், இது நான் தனி ஏலக்காய் தூள், அதனால் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இங்கே வந்து ஜீனி போட்டு அடிச்சா இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். அதோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ ஒரே ஒரு பிஞ்சளவு சின்னதாக இந்த அளவுக்கு பச்சை கற்பூரம் அதை எடுத்துகிட்டு நம்ம லேசாக நசுக்குனாலே போதும், நல்லா நசுக்கி வந்துடும். அப்படியே லேசாக அந்த மாதிரி பரவலாக போட்டு விட்ருங்க. போட்டு நல்லா இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரும். அந்த எண்ணெயும் அந்த நெய்யும் நமக்கு நல்லா பிரிஞ்சு கடைசி வரைக்கும் அது கூடயே வரும். இப்போ நம்ம ஏலக்காய் பொடியும் பச்சை கற்பூரம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம halwa அசோகா halwa கிண்ட ஸ்டார்ட் பண்ணி இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இருபது நிமிஷத்தில் நமக்கு இந்த பக்குவத்தில் ரெடி ஆகிருக்கு நம்ம அசோகா halwa. நம்ம இப்போ நம்ம முந்திரி பருப்பு முந்திரி பருப்புங்க ஐம்பது கிராம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம்ல, பொரிச்சு வச்சுருக்கதை நம்ம இந்த இடத்துல உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதான். நமக்கு இது மொத்தமாக ரெடி ஆகிறதுக்கு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே ஆகும். அதனால் அந்த டயத்தை மேட்ச் பண்ணி கனெக்ட் பண்ணி நல்லா ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு அசோகா halwa ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இன்றைக்கி நம்ம இந்த halwa டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்படி வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சி போயிடும். அப்படி எடுத்துட்டு ம் வா, அந்த பாசி பருப்பில் இப்படி ஒரு அல்வாவா அப்படின்னா வியக்க வைக்குது. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. நம்ம சொன்ன மெத்தடில் இதே மாதிரி ஒரு திருவையாறு அசோகா ஹல்வாவை நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.